ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மே 11 வைசாக்க சுக்லபக்ஷ சதுர்த்தி திதி, வார்த்தா கௌரி விரதம், பகளாமுகி ஜெயந்தி. நாளை மே 12ஆம் தேதி சுக்ல பஞ்சமி லாவண்ய கௌரி விரதம், ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி அனுஷ்டிக்கப்படுகிறது. கௌரி விரதம் என்றால் சிவனுடன் கூடிய பார்வதி தேவி பூஜை செய்து அருள் பெறுவது. கௌரி என்றால் தூய்மை, வெண்மை என்று அர்த்தம். ஆகவேதான் சுக்ல பட்சத்தில், வெளுத்த பட்சத்தில் அம்பாள் பூஜிக்கப்படுகிறாள். இந்த வார்த்தா கௌரி விரத பலனாக தகுந்த நபரிடமிருந்து நாம் எதிர்பார்க்கும் நல்ல செய்தி விரைவில் வந்து சேரும். திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒற்றுமை பெருகும். இந்த லாவண்ய கௌரி விரத பலனாக பெண்கள் அழகுடனும் தீர்க்க சுமங்கலியாகவும் இருப்பர் என்று சொல்லப்படுகிறது. வழக்கமுள்ளவர்கள் மட்டுமே கலசம் வைத்து பூஜை செய்வர். இல்லாதோரும் இந்த தினத்தில் பூ போட்டு நெய் தீபம் ஏற்றி அம்பாளை வழிபட சுபங்கள் யாவும் நிகழும். அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று வரலாம். இன்றைய கௌரி விரதம் மற்றும் ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தியை ஒட்டி நாம் ஸ்ரீ ஸ்ரீ ஆதிசங்கர் பகவத்பாதர் இயற்றிய வாக்பலிதத்தையும் சகல சம்பத்துகளையும் தரக்கூடிய ஸ்ரீ கௌரி தசகம் பாராயணம் செய்யலாம். இது பக்தர்களின் துன்பங்களை நீக்கி அனைத்து நலன்களையும் தரக்கூடியது. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ கௌரி தசகம். லீலாலப்தஸ்தாபிதலுப்தா கில லோகாம் லோகாதீதைர்யோகிபிரந்தశ్சிரமிருக்யாம் பாலாதித்யஸ்ரேணி சமானத்யுதிபுஞ்சாம் கௌரீமம்பாமம்புருஹாக்ஷி மஹமீடே கௌரீமம்பாமம்புருஹாக்ஷி மஹமீடே. லீலாலப்தஸ்தாபிதலுப்தா கில லோகாம் லோகாதீதைர்யோகிபிரந்தశ్சிரமிருக்யாம் பாலாதித்யஸ்ரேணி சமானத்யுதிபுஞ்சாம் கௌரீமம்பாமம்புருஹாக்ஷி மஹமீடே கௌரீமம்பாமம்புருஹாக்ஷி மஹமீடே. பிரத்யாஹார தியான சமாதிஸ்திதிபாஜாம் நித்யம் சித்தே நிர்வ்ருதிகாஷ்டாம் கலயந்தீம் சத்யஞானானந்தமயீம் தாம் தனுரூபாம் கௌரீமம்பாமம்புருஹாக்ஷி மஹமீடே கௌரீமம்பாமம்புருஹாக்ஷி மஹமீடே. சந்திராபீடானந்திதமந்தஸ்மிதவக்த்ராம் சந்திராபீடாலங்கிருதநீலாலகபாராம் இந்திரோபேந்திராத்யர்ச்சிதபாதாம்புஜயுக்மாம் கௌரீமம்பாமம்புருஹாக்ஷி अम्बामम्बुरुहाक्षीमहमीडे गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे। आदिक्षान्तामक्षरमूर्त्या विलसन्तीं भूते भूते भूतकदम्ब प्रसवित्रीं शब्दब्रह्मानन्दमयीं तां तटिदाभां गौरीमम्बामम्बुरुहाक्षी महमीडे गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे। मूलाधारादुत्थितविद्या विधिरन्ध्रं सौरं चान्द्रं व्याप्य विहारज्वलिताङ्गीं येयं सूक्ष्मात् सूक्ष्मतनुस्तां सुखरूपां गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे। नित्यशुद्धो निष्कल एको जगदीशः साक्षी यस्य सर्गविधौ संहरणे च विश्वत्राणक्रीडनलोलां शिवपत्नीं गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे। यस्याः कुक्षौ लीनमखण्डं जगदण्डं भूयो भूयः प्रादुरभूदुत्थितमेव पत्या सार्धं ताम्रजताद्रौ विहरन्ते गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे। यस्यामोतं प्रोतमशेषं मणिमाला सूत्रे यद्वत् क्वापि चरं चाप्यचरं च तामध्यात्मज्ञानपदव्या गमनीया गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे। नानाकारैः शक्तिकदम्बैर्भुवनानि व्याप्य स्वैरं क्रीडति येयं स्वयमेका कल्याणी तां कल्पलतामानतिभाजां गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे गौरीमम्बाम् अम्बुरुहाक्षीमहमीडे। आशापाशक्लेशविनाशं विदधानां पादाम्बोजध्यानपराणां पुरुषाणाम् ईशामीशार्धाङ्गहरां तामभिरामां गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे गौरीमम्बामम्बुरुहाक्षीमहमीडे। प्रातः काले भावविशुद्धः प्रणिधानात् भक्त्या नित्यं जलपति गौरी दशकं यः वाचां सिद्धिं सम्पदमग्र्यां शिवभक्तिं तस्यावश्यं पर्वतपुत्री विदधाति तस्यावश्यं पर्वतपुत्री विदधाति। इति श्री आदिशङ्करविरचित श्री गौरीदशकं सम्पूर्णं। श्री गुरुभ्यो नमः। அடுத்து பகளாமுகி ஜெயந்தியின் சிறப்பை தெரிந்து கொள்ளலாம். காளி, தாரா, மகாவித்யா, ஷோடசி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தாச்ச வித்யா, தூமாவதி ததா பகலா சித்த வித்யா ச மாதங்கி கமலாத்மிகா ஏதாதச மகாவித்யா சித்த வித்யா பிரகீர்த்திதாக. இது தசமகாவித்யா நாம மந்திரம். பராசக்தி தசமகாவித்யில் எட்டாவது ஸ்வரூபமாக பகலாமுகியாக இருக்கிறாள். பராசக்தியின் பகலாமுகி வடிவமானது திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான நரசிம்ம அவதாரத்திற்கு இணையாகும். நவகிரகங்களில் செவ்வாயின் தோஷங்களை போக்குவதாகவும் போற்றப்படுகிறது. பகலாமுகி என்றால் கொக்கு முகத்தவள் என்று பொருள். தர்மத்தை பாதுகாக்க ஒரு அசுர மதனை எதிர்கொண்ட போது பகலாமுகி தேவி பூமியில் அவதரித்ததாகவும், பக்தர்களை ஒழுக்கக்கேடான மற்றும் பாப செயல்களிலிருந்து காப்பாற்ற அவள் அசுரனை வென்று அவனது நாக்கை இழுத்தாள் என்பது புராணம். சத்யுகத்தில் ஒருமுறை பெரும் கடல் சீற்றத்துடன் பிரளயம் ஏற்பட்டு உலகமே அழிந்துவிடும் நிலைக்கு சென்றுவிட்டது. அதன் கோர தாண்டவத்தை பார்க்க இயலாத விஷ்ணு பகவான் சிவபெருமானிடம் சொல்ல, அவரோ இதை அடக்கும் சக்தி சக்தி தேவிக்கு மட்டுமே உண்டு என்று சொன்னார். மகாவிஷ்ணுவும் தேவியை குறித்து கடும் தவம் செய்தார். தவத்தின் விளைவாக குஜராத் சௌராஷ்டிரா மாவட்டத்தில் ஹரித்ரா சரோவரில் மஞ்சள் நிற ஆடையுடன் பகலாமுகி வடிவில் அன்னை தோன்றி அனைத்து உயிரினங்களையும் காப்பாற்றினார். அன்று முதல் பகலாமுகி தேவி வழிபடுவதாக சொல்லப்படுகிறது.
அன்னைக்கு பிடித்த நிறம் மஞ்சள் என்பதால் பீதாம்பர தேவி என்று அழைக்கப்படுகிறாள். அவள் எதிரிகளை அழிப்பவள். அன்னையை வழிபடும் பக்தர்களுக்கு தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். பில்லி, சூனியம், கண் திருஷ்டி, பயம், பதட்டம், மனச்சோர்வு போன்றவற்றால் அவதிப்படுபவர்கள் இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட பகலாமுகி வழிபடலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு அசுரனின் நாக்கை இழுப்பது போல காணப்படுவாள் அன்னை பகலாமுகி. அதன் பின்னுள்ள கதையை தெரிந்து கொள்ளலாம். முன்னொரு காலத்தில் மதன் என்ற அசுரன் அவன் பல தவங்களை செய்து அளவற்ற சக்திகளை, முக்கியமாக வாக் சித்தியை பெற்றிருந்தான். அதை கொண்டு அவனால் அவன் இருந்த இடத்திலிருந்தே சித்தி, பூஜை, மந்திர ஒளி போன்ற எவற்றையும் எந்த இடத்திலும் தடுத்து நிறுத்த முடியும். அந்த வரத்தை அவன் பெற்றிருந்தான். ஆனால் அந்த வரத்தின் பின்னே இன்னொரு விதியும் இருந்தது. அதன்படி அவனால் பேச முடியாதபடி அவனது நாவன்மை சில நொடிகள் கட்டுப்படுத்தப்பட்டாலும் அவனது சக்தி இழந்து விடுவான் என்பதே அந்த விதி. அவனுடைய மனம் போன போக்கில் எங்கெல்லாம் பூஜைகள் யாகங்கள் செய்யப்பட்டனவோ அங்கெல்லாம் ஓதப்பட்ட மந்திரங்களை ஜபிக்க விடாமல் தடுத்தான். அதனால் எல்லோருடைய சித்திகளும் பூஜை மந்திர ஒளிகளும் தடைப்பட்டன, நின்றன. யார் எதை சொன்னாலும் ஓதினாலும் அதை அவன் தன் வாக்கு வலிமையால் தடுத்தான். தேவர்கள் மட்டுமல்லாமல் பூமியில் இருந்தவர்களை அவன் கொடுமைப்படுத்தினான். அவனது தொல்லையை சகிக்க முடியாமல் போன தேவர்கள் தாங்களை அவனது கொடுமையிலிருந்து காப்பாற்றுமாறு பகலாமுகியை வேண்டினர். அதனால் கோபமுற்றாள் அன்னை பகலாமுகி அசுரன் மீது படையெடுத்து அவனுடன் சண்டையிட்டு அவனது நாக்கை பிடித்தெறிந்து அவனது வாக் சக்தியை அழித்தாள். நாக்கு இருந்தால்தானே எதையும் உச்சரிக்க முடியும். அதனால்தான் அவன் நாக்கை பிடித்து எறிந்து அவனை பேச இயலாதவனாக்கி அவன் சக்தியை அழித்தாளாம் அன்னை. அவன் இறுதியில் ஒரு வரம் கேட்டான். என்ன என்றால், தன்னுடைய நாக்கை பிடுங்கி எறியும் அதே காட்சியில் பக்தர்கள் அவளை ஆராதிக்க வேண்டும் என்பதே அந்த வேண்டுகோள். பகலாமுகி அன்னையும் அதை ஏற்றுக்கொண்டு அதே கோலத்தில் ஆலயங்களில் காட்சி தந்து அவள் வணங்கப்படுகிறாள். ஒரு தீயவனின் வேண்டுகோளை அன்னை பகலாமுகி ஏன் ஏற்றுக்கொண்டாள் என்பதற்கு இன்னொரு பின் கதையும் உண்டு. அசுரன் மதன் கொல்லப்பட்டதற்கு பல காலத்துக்கு முன்னர் அவனும் ஒரு தேவகணமாகவே இருந்திருந்தான். தேவலோகத்தில் இருந்தவாறு பார்வதி அன்னைக்கு உத்தமமான முறையில் பணிவிடைகளை செய்து வந்தான். அவனுக்கு தேவலோகத்தில் பெரும் மரியாதையும் இருந்தது. ஆனால் ஒரு நாள் அவன் பார்வதி அன்னை தியானத்தில் இருந்த போது அதை அறியாமல் அதற்கு தடங்கள் வருமாறு இவனும் உரத்த குரத்தில் பூஜா மந்திரங்களை எல்லாம் உச்சரிக்க துவங்கினான். பார்வதி அன்னையின் தியானம் கலைந்தது. அன்னை கோபமுற்று கண் விழித்து அந்த தேவகணத்தை ஒரு அசுரனாக பிறந்து அதே வாக்கு வலிமையினால் அவன் அழிவை எழுதுவான்னு சாபமிட்டாள். அவன் தனது தவறை உணர்ந்தான். பார்வதி அன்னையின் காலில் விழுந்து அறியாமல் செய்த பிழையை மன்னிக்குமாறு வேண்ட பார்வதி அன்னையும் கொடுத்த சாபத்தை விலக்கிக் கொள்ள முடியாது என்று கருணை கொண்டு தனது சாபத்தின் தன்மையை மாற்றியமைத்தாள். அதன்படியே அவனுக்கு வாக்கு வலிமையினால் ஏற்படும் மரணம் தனது சக்தி கணத்தினால் தான் நடைபெறும். அதன் பின் அவன் மீண்டும் தன்னுடனேயே இணைந்து விடுவான் என்பதை அந்த வரம். அதனால்தான் பார்வதியின் அவதார ரூபமான பகலாமுகி தேவியை அவனது அடுத்த பிறவியான அசுரன் மதனுடைய நாக்கை பிடுங்கி எறிந்து அவனது வாக்கு வலிமையை அழித்து கொன்றாள். மேலும் அந்த அசுரனின் வேண்டுகோளை ஏற்று அவனது நாக்கை பிடுங்கி எறிந்த கோலத்திலேயே பகலாமுகி தேவி தனக்கு தரப்படும் பூஜைகளையும் ஆலயங்களில் ஏற்றுக்கொள்ள துவங்கினாள் என்பது புராணம். அன்னை பகலாமுகிக்கு மத்திய பிரதேசம் உஜ்ஜயினியில் நல்கேடா என்ற சிற்றூரில் ஒரு சிறப்பு கோவில் உள்ளது.
பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்களை இந்த தலத்துக்கு சென்று யுத்தத்தில் வெற்றி கிடைக்க பகளாமுகி அன்னையை வழிபடுமாறு கூறினார். அதனால்தான் மகாபாரத யுத்தத்தின் முன்பாக பாண்டவர்கள் இந்த தலத்திற்கு வந்து பகளாமுகி அன்னையை வேண்டி வணங்கி அவளிடமிருந்து அதீத சக்திகளை பெற்றுக்கொண்டதாகவும் இந்த தல புராணம் சொல்றது. பகளாமுகியை வணங்க எந்த கெட்ட சக்திகளும் நம்மை அண்டாது. அன்னைக்குரிய மந்திரத்தை சொல்லலாம். பகவான் மகாவிஷ்ணு பகளாமுகி காயத்ரி மந்திரத்தை பிரம்மாவிற்கும் பிரம்மா சாங்கியாயனர் என்ற மகரிஷிக்கும் உபதேசித்தார். அந்த காயத்ரி மந்திரத்தை நாம் இந்த நன்னாளில் சொல்லலாம். பகளாமுகி காயத்ரி மந்திரம். ஹ்ரீம் பிரம்மாஸ்திர வித்யாயை வித்மகி பீதாம்பராயை தீமகி தன்னோ பகலா பிரச்சோதயாத். ஹ்ரீம் பிரம்மாஸ்திர வித்யாயை வித்மகி பீதாம்பராயை தீமகி தன்னோ பகலா பிரச்சோதயாத். ஹ்ரீம் பிரம்மாஸ்திர வித்யாயை வித்மகி பீதாம்பராயை தீமகி தன்னோ பகலா பிரச்சோதயாத். இதன் பொருள், பிரம்மாஸ்திர வித்யைக்கு உரியவளை அறிந்து கொள்வோம். பீதாம்பரத்தை உடுத்தியிருக்கும் அந்த தேவி மீது தியானம் செய்வோம். பகளாமுகி தேவியான அவள் நமக்கு எல்லா நன்மைகளையும் தந்தருள் செய்வாள் என்பது இதன் பொருள். இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்ல தடைகள், ஆபத்துகள், தீய சக்திகள் விலகும். வெற்றியை நோக்கிய பாதை எளிதாகும். முக்கியமாக இந்த தினத்தில் தசமகா வித்யா நாம மந்திரம் சொல்ல வேண்டும். காளி, தாரா, மகாவித்யா, ஷோடசி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தாச்ச வித்யா, தூமாவதி ததா பகலா சித்த வித்யாச்ச மாதங்கி கமலாத்மிகா ஏதாதச மகாவித்யா சித்த வித்யா பிரகீர்த்திதாக. இந்த மந்திரத்தை 10 முறை அல்லது முடிந்தவரை சொல்லலாம். இதனால் நவகிரக தோஷங்கள் விலகி சகல நன்மைகளும் பெறுவார்கள் என்று ஷியாமா ரகசியம் சொல்கிறது. அனைவரும் இதை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.